இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற செடி பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நித்திய கல்யாணி. ஆமாங்க, பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறிக்கொண்டு இப்போ நாம இங்க பார்த்துட்டு இருக்கிற செடியை பத்தி ஒரு சில விஷயங்களை இந்த பதிவுல சொல்றேன், சரிங்களா? நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நல்லாவே வந்து ஒரு பேர் விளங்கும். நித்தியம்னா அன்றாடம், கல்யாணின்னா ஒரு மங்களகரமான ஒரு பேர். நித்திய கல்யாணி என்றுமே மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்னு கூட சொல்லலாம். இதை இறைவனுக்கும் படைக்கிறது உண்டு. இந்த நித்திய கல்யாணியில முக்கியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா இலை, பூ, தண்டு பகுதி, இதனுடைய வேர் எல்லாமே அருமருந்தாக நமக்கு பலன் தரக்கூடியது என்று முதல்ல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, லோ பிபி, அதாவது குறைந்த ரத்த அழுத்தம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த குறைந்த ரத்த அழுத்தத்தை சீராக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த நித்திய கல்யாணிக்கு உண்டு. அதாவது நாடியை வந்து சீராக்கிடுங்க. இது நம்ம நாடி இருக்கு பார்த்தீங்களா, நாடி பிடிச்சு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நாடியை வந்து சீராக்கிட்டாலே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த லோ பிபின்றது வந்து நமக்கு சரியாயிடும். ஒண்ணு. அடுத்தது வந்து இப்போ சுகர் இருக்கு. சுகர் இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ரத்தத்துல எவ்வளவு சுகர் இருக்கோ அது அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, மெல்லமா நம்ம சிறுநீர்ல கூட வெளியேற ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படி சிறுநீரில் வெளியேறும் சுகரை வந்து இது கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு செடி. அடுத்தது நம்ம எல்லாம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் நமக்கு எல்லாம் தெரியும், அழகு சாதன பொருட்கள். அப்படி அழகு சாதன பொருட்கள் எல்லாமே கூட இந்த நித்திய கல்யாணி பயன்படுத்தப்படுது என்பது ஒரு கூடுதல் தகவல். அடுத்தது ரத்த அணு குறைபாடு. ரத்த அணு குறைபாடுன்னா நம்ம ரத்தத்துல வந்து வெள்ளணுக்கள் இருக்கு, சிகப்பணுக்கள் இருக்கு, அதே மாதிரி பிளேட்லெட்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் வந்து சீராக்கிற ஒரு தன்மை, அந்த ரத்த அணு குறைபாட்டை சீராக்கிற தன்மை இந்த நித்திய கல்யாணிக்கு உண்டு. அதே மாதிரி இதனோட வேர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேரை பொடி செஞ்சுட்டு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த வேரை பொடி செஞ்சுட்டு அதை வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, தண்ணியில கலந்து குடிக்கும் போது டயபெட்டிக், அதாவது நீரிழிவு நோய் கட்டுப்படும். அதே மாதிரி கஷாயம் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த பூவில் வந்து என்ன பண்ணுங்க, 4-5 பூவை எடுத்துட்டு தண்ணியில போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி, அது அப்ப சுண்டை காய்ச்சினா அது பேர் கஷாயம்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கஷாயத்தை குடிக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா பசியின்மையும் ஜீரண கோளாறும் பூரணமாக விலகிவிடும். அதே மாதிரி அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா புற்றுநோய், கேன்சர். அதாவது முக்கியமா சொல்லக்கூடியது பிரஸ்ட் கேன்சர், அதே மாதிரி பிளட் கேன்சர், இதெல்லாம் கூட இதை சரி செய்யற ஆற்றல் இருக்கு.
இது என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த இலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த இலையை காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு இதை ஒரு அரை ஸ்பூன் அந்த பொடியை தண்ணியில் கலந்து குடிச்சோம்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நான் சொன்ன இந்த லாபம் எல்லாம் வரும். இந்த மருத்துவ தன்மையெல்லாம் வந்து அதில் அடங்கி போயிடும். அதே மாதிரி இலையை அப்படியே கூட நீங்கள் கழுவிட்டு அப்படியே மென்று சாப்பிட்டா கூட என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதிசயம் நடக்கும். இப்போ நமக்கு கணையம் அந்த இடத்துல இருந்தால் இன்சுலின் சுரக்குது இல்லைங்களா? இந்த இலையை மென்று சாப்பிடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின் வந்து அதிகமான அளவில் சுரக்கிறதுக்குரிய ஒரு அபூர்வமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டில் இதை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. மொத்தத்தில் இதனோட இலை, பூ, தண்டு, வேர் எல்லாத்தையுமே ஆயுர்வேதம்ன்ற ஒரு மெடிசனில் நமக்கு எல்லாமே கலந்து தான் கொடுப்பாங்க. மொத்தத்தில் இது வந்து வேற பேர் கூட சொல்லுவாங்க, இந்த சுடுகாட்டு பூ அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அதுக்கு அப்பாற்பட்டு இந்த மருத்துவ குணம் தான் நம்ம இங்கே பதிவு செய்யறோம். அதனால நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதால சுகர் இருக்கவங்க, லோ பிபி இருக்கவங்க, பிளட் கேன்சரோ வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறதால அனைவருமே இதை உபயோகப்படுத்தி நல்ல ஒரு மருத்துவ குணத்தை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவில் நமக்கு ஒளிப்பதிவாளர் நீலகண்டன் நன்றி. வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
நித்திய கல்யாணியை போற்றுவோம், நலமாக வாழ்வோம்.